நம்ம இன்றைக்கி ரேஷன் பருப்பை வச்சு போண்டா சுடலாம். வடை தான் சுடுவோம். இன்றைக்கி நம்ம போண்டா சுடலாம். ஒரு கப்பு ரேஷன் பருப்பு, அதிலே பச்சரிசி ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு. இது எல்லாம் சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வரணும். பாருங்கள், 1 மணி நேரம் விட்டு நல்லா ஊறி வந்துருச்சு பருப்பு. இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதில் மாற்றிக்கலாம். பேக்கிங் சோடா 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னா ஆப்ப சோடா கூட போட்டுக்கலாம். பொடியை நறுக்குனா கொத்தமல்லி, பொடியை நறுக்குனா 2 பெரிய வெங்காயம், நறுக்குனா கருவேப்பிலை கொஞ்சம், 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது. காரத்துக்கு ஏற்றது போல் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம தூள் உப்பு போடல, ஃபஸ்ட்டே உப்பு கல் உப்பு போட்டு அரைச்சிருக்குது. பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், மாவு பார்த்தாக்கா கடல மாவில் அரைச்சது மாதிரியே இருக்குது, ரேஷன் பருப்பில் அரைச்சது மாதிரியே இல்லை. சாப்பிட்றதுக்கு அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நாம் போண்டா போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா திருப்பியாச்சு. இது வந்து கல்லெண்ணெய், அதனால் புதுசாக கல்லெண்ணெய் ஊற்றங்காட்டியும் புது எண்ணெய் போல் இருக்குது, ரொம்ப பொங்கி வருது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். மிச்சம் இருக்கிற போண்டா மாவையும் போட்டு எடுத்துடலாம். கட் பண்ணிட்டுக்கணும். ரேஷன் பருப்பில் நம்ம செஞ்சது தான். கடல மாவில் செய்கிறத விட பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பாருங்கதா, அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. கடல மாவில் செஞ்சு சாப்பிட்றத விட நம்ம இப்படி செஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குதுன்னு. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.